அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருபெயர்ச்சி சிம்ம ராசிக்கான பதினோரு பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. கடமையில் கண்ணாக இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். இதுவரையிலும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போன்று ஒருவித அவஸ்தை நிலையில் இருந்தீர்கள். இந்த நிலை மாறும். காசு, பணம், மனதில் நிம்மதி எல்லாம் வாய்க்கும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வதால் சகல விஷயங்களிலும் நன்மை நடக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். பார்த்தும் பார்க்காதது போன்று விலகிச் சென்ற சொந்த பந்தங்கள் எல்லாம் வலிய வந்து உறவாடுவார்கள். வெளியிடங்களில் முதல் மரியாதை கிடைக்கும். அரசு காரியங்கள் நினைத்தபடி சீக்கிரம் நிறைவேறும். பிரபலங்களின் உதவியை பயன்படுத்தும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் கூச்சல் குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் பிறக்கும். சகோதரிக்கு திருமணம் சீரும் சிறப்புமாக நடந்து முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சகோதர சகோதரிகள் வகையில் உதவிகள் கிடைக்கும். உங்களின் மூன்றாம் வீட்டை குரு பார்ப்பதால் இளைய சகோதரர் வகையில் இருந்த கசப்பு உணர்வு நீங்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். உங்களின் முன்னேற்றம் பலரையும் வியக்க வைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். சிலருக்கு நகை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளால் நிம்மதியும் பெருமிதமும் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தடைகள் நீங்கி பிள்ளைகளுக்கு திருமணம் சிறப்பாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களை கேட்டு வாங்குவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் இதுவரை உங்களுக்குள் இருந்து வந்த சோர்வு, விரக்தி விலகும். கடினமான வேலையை கூட இனி எளிதாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வகையில் பணம் வரும். எனினும் இயன்றளவுக்கு பணத்தை சேமிக்க பாருங்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் வீடு களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பழுதான வாகனத்தை மாற்றுவீர்கள். பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். வீடு மனை வாங்கும் யோகம் கைகூடும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். கடையை விசாலமான இடத்திற்கு மாற்றுவீர்கள். டிசம்பர் மாதத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வாடிக்கையாளர்களை கவர புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உணவு, இரும்பு, புரோக்கரேஜ் வகைகளால் ஆதாயம் உண்டு. பங்குதாரர்களுடனான மனத்தாங்கல் விலகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிரான அதிகாரிக்கு இடமாற்றம் உண்டாகும். தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இனி தடையில்லாமல் கிடைக்கும். தலைமை பொறுப்பு தேடி வரும். வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து அதிக சம்பளத்துடன் கூடிய அழைப்பு வரும். உத்திரமேரூரிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் கீழரோடு வழியே பயணித்தால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருப்புலிவனம். இங்குள்ள வியாகரபுரீஸ்வரர் ஆலயத்தில் அருளும் சிம்ம தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் தரிசித்து கொண்டைக்கடலை சுண்டல் சமர்ப்பித்து வணங்கி வாருங்கள். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். சிம்ம ராசி மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். முதலாவதாக மகம் நட்சத்திரம். நினைப்பது நடந்தேறும். பொது பலன்.
லாபகுருவின் காலம் முன்னேற்றமான காலமாகும். எல்லா விதமான நன்மைகளையும் அடைவீர்கள். நீங்கள் எடுத்த வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை குரு பகவான் அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். ஜென்ம ராசி கேது சஞ்சரிப்பதால் நெருக்கடிக்கு ஆளாக நேரும். என்றாலும் செவ்வாய் சூரியன் சஞ்சாரம் உங்களை பாதுகாக்கும். தொழில் லாபஸ்தானம் பலம் அடைவதால் தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானம் கூடும். தொழில் வளர்ச்சிக்காக வாங்கிய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். போக்குவரத்து, கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், கால்நடை, இயந்திரம், மருத்துவம், ஏற்றுமதி, இறக்குமதி, ரியல் எஸ்டேட், வேளாண்மை, ஹார்ட்வேர் தொழில்கள் லாபம் தரும். பணியாளர்கள் வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். உங்களின் திறமைக்கும் தகுதிக்கும் மரியாதை உண்டாகும். நிர்வாகத்தால் பாராட்டப்படுவீர்கள். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் தவறான வழியில் செல்லாமல் நேர்மையாக செயல்படுவது அவசியம். பெண்கள் பூர்வ புண்ணியம் களத்திர ஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் சுபிக்ஷ நிலை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். திருமண வயதினருக்கு திருமணம் நிகழும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல்நிலை சீராகும். பொருளாதாரம் உயரும். பொன் பொருள் சேரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். படிப்பு, வேலை வாய்ப்பு, கனவுகள் நனவாகும். கல்வி படிப்பில் பின்தங்கிய நிலை மாறும். ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் தேர்வில் அதிக மதிப்பெண் வரும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். சிலர் வெளி மாநிலம், வெளிநாடு என மேற்கல்விக்காக செல்வர். உடல்நிலை சப்தம சனி ராகுவிற்கு குரு பார்வை உண்டானாலும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் கேது அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் சனி உடல் பாதிப்பை உண்டாக்குவர். தொற்று நோய், பரம்பரை நோய், விபத்துகளை ஏற்படுத்தலாம் என்பதால் இக்காலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பம் லாபகுருவும் அவரது பார்வைகளும் சூரியன் செவ்வாய் சஞ்சார நிலை உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும். நீண்ட நாள் கனவு நனவாகும். இடம், வீடு, வாகனம் வாங்குவீர்கள். பிள்ளைகளால் பெருமை சேரும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பரிகாரம் விநாயகரை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். இரண்டாவதாக பூரம் நட்சத்திரம். அதிர்ஷ்ட யோகம். பொது பலன். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் காலமும் கடகத்தில் குரு வக்ரமடையும் காலமும் உங்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். முயற்சிகள் வெற்றியாகும். எடுக்கும் வேலைகள் லாபமாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை குரு பகவான் அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரிப்பதால் சோதனைகளுக்கு ஆளாக வேண்டி வரும் என்றாலும் சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மைகளை அள்ளித்தரும். தொழில் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரித்து தைரியமாக செயல்படும் நிலையும் லாபத்தை அடையக்கூடிய நிலையையும் உண்டாக்குவதால் முடங்கிய தொழில்களும் இக்காலத்தில் முன்னேற்றம் பெறும்.
புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். ஆடை ஆபரணம், ஜுவல்லரி, அழகு சாதனம், வாகன விற்பனை, கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், மருத்துவம், ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட், வேளாண்மை தொழில்கள் முன்னேற்றம் பெறும். பணியாளர்கள் லாபக்குருவால் மனக்கவலை விலகும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் திறமைக்கு மதிப்புண்டாகும். புதிய சலுகைகள் கிடைப்பதுடன் ஊதியமும் அதிகரிக்கும். சில வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வீர்கள். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமும் உயர்வும் உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் கேது மார்ச் ஆறு முதல் எட்டில் சனி சஞ்சரிக்க உள்ளதால் தவறுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நன்மையாகும். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவோருக்கு வேலையில் சிக்கல், மெமோ, இடமாற்றம், சஸ்பெண்ட் ஏற்படலாம். பெண்கள் மிதுன குருவின் காலம் பெண்களுக்கு மேன்மையான காலம். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் என கனவுகள் நனவாகும். குடும்பத்தில் வளமும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் சிறக்கும். உடல் பாதிப்பு விலகும். பொருளாதாரம் உயரும். பொன் பொருள் சேரும். மார்ச் ஆறு முதல் மாங்கல்ய ஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கப் போவதால் கணவரின் நலனில் அக்கறை கொள்வது நல்லது. கல்வி படிப்பில் இருந்த தடைகள் விலகும். தவறான நட்புகளின் பிடியில் இருந்து விடுபட்டு ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பீர்கள். குரு பார்வையால் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் வரும். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உடல்நிலை ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் கேது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகும் சனியும் உங்கள் உடல்நிலையில் பாதிப்பை உண்டாக்குவர். சிலருக்கு என்ன நோய் என்பதை தெரிந்து கொள்ளவே அதிக நாட்கள் ஆகும். தொற்று, பரம்பரை நோய்கள் விபத்தை சந்திக்கலாம். குடும்பம் மிதுன குருவும் அவரது பார்வையும் குடும்பத்தில் இருந்த குறைகளை நீக்கும். அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்குள் புரிதல் உண்டாகும். ஒற்றுமை பலப்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். இடம், வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடந்தேறும். பரிகாரம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட நன்மை உண்டாகும். நினைத்தது நிறைவேறும். மூன்றாவதாக உத்திரம் நட்சத்திரம் செல்வாக்கு உயரும். பொது பலன் குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்தில் இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தினருக்கு யோக பலன் உண்டாகும். ஆறாம் இட ராகு நினைத்ததை நடத்தி வைப்பார். குரு பார்வைகளும் சூரிய செவ்வாய் சஞ்சாரங்களும் நான்காம் பாதத்தினருக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தொழில் தொழில் மீது அக்கறை உண்டாகும். சிலர் தொழிலை விரிவு செய்வீர்கள். முடங்கிய தொழில்களை மீண்டும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் இக்காலத்தில் வெற்றியாகும். பங்கு வர்த்தகம், ஆன்லைன் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி, நிதி நிறுவனம், ஆட்டோமொபைல்ஸ், ரெடிமேட்ஸ், ஜுவல்லரி, அழகு சாதனம், வாகன விற்பனை, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், டிரான்ஸ்போர்ட், பப்ளிகேஷன்ஸ் துறையினர் முன்னேற்றம் காண்பர்.
பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம், நெருக்கடி விலகும். உங்களின் திறமை வெளிப்படும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு மாறுவர். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள், குரு பகவானின் பார்வை உங்கள் நிலையை உயர்த்தும். படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உடல் பாதிப்பு மறையும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். கல்வி, படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். வெற்றி உண்டாகும். விரும்பும் கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உடல்நிலை, அதிகபட்ச உழைப்பாலும் அலட்சிய புத்தியாலும் உடல் பாதிப்பு இருந்து கொண்டிருக்கும். பரம்பரை நோய், தொற்று நோய், நரம்பு கோளாறு, சுவாச பிரச்சனையால் சிரமப்படலாம். சிலர் விபத்தையும் சந்திக்க நேரிடலாம். குடும்பம், குரு பகவானின் சஞ்சார நிலை, பார்வைகள் குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். பொருளாதார நிலை உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள், வீடு, வாசல், வண்டி, வாகனம் என கனவு நனவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தம்பதிக்குள் ஒற்றுமை உண்டாகும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும். பரிகாரம், அதிகாலையில் நீராடி சூரியனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். சிம்ம ராசி குரு பயிற்சிக்கான பொது பலன் மற்றும் அதன் நட்சத்திரத்திற்கான தனித்தனியான பலன்களை பார்த்தோம். மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான குரு பயிற்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க சிம்ம ராசி உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.